நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புஷ்பா டூ திரைப்படத்தோடைய ஒரிஜினல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பற்றி நம்ம பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து படக்குழு வந்து தற்போதைக்கு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எக்கச்சக்கமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்த நிலையில வந்து அதாவது ரெண்டாயிரம் கோடி ஓடி இருக்குது, ரெண்டாயிரத்தி நூறு கோடி ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகள் வந்து கிளம்பியிருக்குதுங்க. தற்போதைக்கு படக்குழு சார்பில் வந்து ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் வந்து ஓடி இருக்கிறதா வந்து படக்குழு வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. இயக்குனர் சுகுமாரோட இயக்கத்தில் அருமையான இதில் வந்து புஷ்பா டூ திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு பெற்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு புஷ்பா ஒன் திரைப்படம் வந்து சுகுமார் இயக்கத்தில் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டுங்க. கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய்க்கு இந்த படம் வந்து உருவாக்கப்பட்டு நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு வந்து நானூறு கோடி ரூபாய்க்கு வசூலில் வந்து இந்த படம் வந்து உருவாக்கப்பட்டு தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் ஓடி வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து முந்நூறு கோடி ரூபாய் வந்து தற்போதைக்கு அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து சம்பளமாக பெற்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் பாசில், ஜெகபதி பாபு, சுனில், ராவ் ரமேஷ் இவங்களோட அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து தேவி ஸ்ரீ பிரசாத்தோட அருமையான இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து வடிவமைக்கப்பட்டிருங்க. மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் இந்த திரைப்படத்துக்கு வந்து தயாரிப்பு நிறுவனமாக வந்து திறந்திருக்காங்க. அது கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் இருபது நிமிடமாக இந்த திரைப்படம் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெளியிட்டிருந்தாங்க. பின்னர் வந்து மூன்று மணி நேரம் நாற்பத்தி நான்கு நிமிடமாக வந்து இந்த திரைப்படத்தை வந்து மீண்டும் வந்து சின்ன சின்ன பிட் சீன்கள் வந்து இணைக்கப்பட்ட அந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா படக்குழு வந்து ஆயிரத்தி எண்ணூறு கோ எண்ணூறு கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை புரிஞ்சு வந்து தற்போதைக்கு வந்து அப்டேட்டுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. புஷ்பா ஒன் நல்லா இருந்துச்சா, புஷ்பா டூ நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்கிற ஒரு விமர்சனத்தை வந்து நீங்கள் எழுப்பினீங்கன்னா கண்டிப்பாக வந்து புஷ்பா டூ திரைப்படம் வந்து ரொம்ப லெவலுக்கு வந்து பெரிய ஒரு ஒர்த்தெல்லாம் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அல்லு அர்ஜுனோட கெத்துன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். மற்றபடி அவரோட மூஞ்சியானா பார்க்கலாமே தவிர கதை, திரைக்கதை, வசனம் இதெல்லாம் நீங்கள் நீட்டாக பார்த்து இந்த திரைப்படத்தோட கதையை வந்து என்னென்னு வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. சந்தனத்தை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. மற்றபடி இந்த திரைப்படத்துக்கு வந்து எந்த ஒரு ஒர்த்தும் கிடையாதுங்க. கெத்து சீன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே தவிர ஒன்று ரெண்டாம் பாகத்தை வந்து கம்பேரிசன் பண்ணும்போது ஒன்றாம் பாகம் வந்து சூப்பரான படம் வந்து வந்து எடுத்திருக்காங்க. செகண்ட் பார்ட் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஒர்த்து கிடையாதுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து கலவையான விமர்சனங்கள் பெற்றாலுமே வந்து பேன் இண்டியா திரைப்படமாக வெளியானதில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு வந்து நடிக்கிறதுக்கு வந்து அல்லு அர்ஜுன் வந்து முந்நூறு கோடியிலேருந்து தொடங்கி நானூறு கோடி வரைக்கும் அவர் வந்து பஸ் இந்த ஒரு படத்துக்காக வந்து நடிக்கிறதுக்கு சம்பளமாக பெறாருங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா சினிமாவிலே வந்து அதிக சம்பளம் வாங்கக்கூடிய லிஸ்ட்டில் வந்து முதல் நடிகராக வந்து தற்போதைக்கு அல்லு அர்ஜுன் அவர்கள் தாங்க இருக்கிறாங்க. செகண்ட் ரீதியில் வந்து விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் தற்போதைக்கு வாங்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ சம்பளம் வாங்கினா எப்படி தான் ப்ரொடியூசர்லாம் தாங்குறாங்களோ அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாங்க. இல்லைங்க, நானூறு கோடி பட்ஜெட்டில் வந்து அதாவது நானூறு கோடி ரூபாய்க்கு வசூலில் எழுநூறு கோடி ரூபாய்க்கு வந்து அவர் ஒரு படத்தை வந்து தற்போதைக்கு வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஆனால் அல்லு அர்ஜுனுக்கு வந்து பேன் இண்டியா லெவலில் வந்து அதிக மார்க்கெட் இருக்கிற காரணத்தினால வந்து அவருடைய திரைப்படத்துக்கு வந்து அதிக மவுசு இருக்கிற காரணத்தினால வந்து அவருக்கு வந்து நானூறு கோடி ரூபாய் கொடுக்குறது வந்து ஒர்த்து தாங்க.